கள்ளக்குறிச்சி மாவட்டம் கன்னியாமூர் சக்தி மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளி மாணவி ஸ்ரீமதி மர்ம மரணம் தொடர்பாக இன்று கள்ளக்குறிச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் மாணவி ஸ்ரீமதியின் தாய் செல்வி மற்றும் பள்ளி நிர்வாகிகளான தாளர் ரவிக்குமார் செயலாளர் சாந்தி ரவிக்குமார் பள்ளி முதல்வர் சிவசங்கரன் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள கன்னியாமூர் சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி மரண வழக்கில் வழக்கிலிருந்து பள்ளி ஆசிரியர்கள் கீர்த்தனா ஹரிப்ரியா ஆகியோரை நீக்கம் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவி ஸ்ரீமதியின் தாயார் செல்வி அளித்த மனுவின் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் முதல் முறையாக கடந்த பதினாறாம் தேதி விசாரணைக்கு வந்தது அப்பொழுது செல்வி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பாப்பா மோகன் வழக்கிலிருந்து நீக்கப்பட்ட இரு ஆசிரியர்களையும் மீண்டும் சேர்க்க வேண்டும் வழக்கிற்கு தேவையான ஆவணங்களை வழங்க வேண்டும் என வாதிட்டார் அப்பொழுது அரசு தரப்பில் ஆஜராகிய வழக்கறிஞர் தேவச்சந்திரன் மனுவிற்கு பதிலாக கால அவகாசம் கோரியதை தொடர்ந்து வழக்கு விசாரணை இன்றைய தேதிக்கு ஒத்திவைத்தது சம்பந்தப்பட்ட கன்னியாமூர் பள்ளி தாளர் ரவிக்குமார் செயலாளர் சாந்தி முதல்வர் சிவசங்கரன் ஆகிய மூவரையும் நேரில் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி ஸ்ரீராம் அப்பொழுது உத்தரவிட்டார் இந்த நிலையில் ஸ்ரீமதி தாயார் செல்வி மற்றும் பள்ளி நிர்வாகிகளான தாளர் ரவிக்குமார் செயலாளர் சாந்தி மற்றும் முதல்வர் சிவசங்கரன் ஆகியோர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு துவங்கிய நிலையில் இவ்வழக்கினை வரும் இருபத்தி எட்டாம் தேதி என்று ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார் அப்பொழுதும் பள்ளி தரப்பினர் ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவிட்டார் கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதியுடைய மர்மமான மரணம் குறித்து அவருடைய தாயார் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் தேதி கள்ளக்குறிச்சி காவலத்தில் புகார் கொடுத்து அந்த வழக்கில் முறையான புலன் விசாரணையின்றி அவர் போராடுகிறார்களான இந்த சிபிசிஐக்கு மாற்றப்பட்டு கூட இந்த வழக்கிலே உரிய முறையில் விசாரணை செய்யப்படாமல் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து பேரையும் விடுவித்துவிட்டு குற்றம் சாட்டப்பட்ட போதே இது ஒரு உண்மைக்கு மாறான இயற்கைக்கு மாறான மரணம் என்பதை ஒப்புக்கொள்ளப்பட்டு இதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சில முக்கியமான புள்ளிகள் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி பல முறை அவர்கள் அவருடைய தாயார் செல்வி புயல் கூட இந்த வழக்கில் காவல்துறை அதனுடைய தலைமையாக இருக்கக்கூடிய டிஜிபி அன்றைக்கு இருந்த சனிசிங்க ராதவர்களே இந்த வழக்கை பொறுத்தவரை இது ஒரு தற்கொலை என்று முன்னறிவிப்பாக விட்டார் அது மட்டுமல்ல உடற்கூறாய்வு செய்கிற போது கோகுல்ராஜ் வழக்கைப் போல ஒரு மூன்றாவது சிறப்பு மருத்துவர் போட வேண்டும் என்று சொல்லி மூத்த வழக்கறிஞர் சங்கரசு சென்னையிலே வாதாடிய போது கூட நீதிபதி மாண்புமிகு சதீஷ்குமார் அவர்கள் அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை முதலாவது ஆனால் செய்யப்பட்ட குடற்குறாவிலேயே குறாவிலேயே இருந்தது என்பதை அவர்களே பார்த்தார்கள் பல உடல் ஏற்படுத்தக்கூடிய காயங்கள் எலும்பு குருவுகள்லாம் குறிப்பிடப்படவே இல்லை ஆகவே நீதிமன்றமே இரண்டாவது முறையாக ஒரு குழுவாக மருத்துவர்களை போட்டு ஊழல் செய்யப்பட்டது அப்போது கூட தொடர்ந்து போராடியும் நாம் கேட்டிருக்கிற மூன்றாவது மருத்துவர் அது நியமிக்கப்படவில்லை ஆகவே அந்த மருத்துவருடைய அறிக்கையை வைத்துக்கொண்டும் காவல்துறையை கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ் வைத்து வைத்துக்கொண்டும் இது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ரவிக்குமார் அவரை சார்ந்திருக்கக்கூடிய நான்கு பேரும் பிணை கேட்டு போராடிய போது உயர்நீதிமன்றத்தில் மாபெரும் இளந்திரியன் அவருடைய நீதிமன்றத்தில் இந்த ஸ்டேட்டஸ் போலீஸ் போட்டிருக்கிற சிபிசிஇடி போட்டிருக்கூடிய ஸ்டேட்டஸ் வாங்கி வாங்கிக்கொண்டு இது ஒரு தற்கொலை சொல்லி முன்கூட்டியே அவர்கள் அறிவித்தார்கள் அது ஒரு வழக்கை புலனாய்வு செய்து முழுமையாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற போதுதான் வடக்கிலே குற்றம் சாட்டப்படுகிறார்கள் சொல்ல வேண்டும் அதற்கு முன்பாகவே நீதிபதிகளுக்குரிய கருத்து என்பது ஏற்புடையது அல்ல என்ற காரணத்தினால் உச்ச நீதிமன்றத்தை அணுகி செல்லியவர்கள் கேட்டார்கள் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் அவ்வாறு குற்றப்பத்திரிக்கையை தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே இது தற்கொலை என்று சொல்வது தவறு என்று சொல்லி அந்த ஆப்சர்வேஷனை நீக்கிவிட்டு வடக்கினை புலனாய்வு செய்ய சொன்னார்கள் ஆனால் அப்பொழுதே உச்ச நீதிமன்றத்தில் காவல்துறை வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது என்பதை போல சொன்னார்கள் அதற்கு பின்பாகவும் உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டு ஆப்சர்வேஷனும் தவறு என்று சொன்ன பின்னாலும் கூட இந்த வழக்கிலே முறையான புல விசாரணை செய்யாமல் கடந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி இந்த வழக்கில் முன்னூற்றி ஐந்து என்று சொல்லக்கூடிய ஈதாசா பிரிவும் ஒரு சிறுவர் ஒருவர் தற்கொலைக்கு தூண்டப்பட்டால் அது முந்நூற்றி ஐந்து பிரிவில் வரும் அதே போல் இந்த வழக்கில் ஜேஜே ஆக்டு சிதாருடைய சட்டம் வரும் இந்த ரெண்டு சட்டங்களுக்கு கூடிய அவரை எல்லாம் நீக்கிவிட்டு வெறும் அந்த விடுதியை முறைப்படி அனுமதி பெறாமல் நடத்தியிருக்கார் என்ற ஒரே ஒரு குற்றச்சாட்டை மட்டும் போட்டு இந்த வழக்கில் முடித்து விட்டார்கள் அந்த முடிக்கப்பட்டிருக்கிற க்ளோஷியர் ரிப்போர்ட்டை விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய சிஜிஎம் கோர்ட்டில் தாக்கல் செய்தார்கள் அந்த தாக்கல் செய்கிற போது சட்டத்தின்படி உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பின்படி யார் புகார்தாரரோ அவருக்கு முறைப்படி அடைப்பாணை கொடுத்து ஆட்சேபை கேட்க வேண்டும் அந்த வகையில் தான் கேட்கப்பட்டது அங்கேயே நாங்கள் விழுப்புரத்தில் வாதாடினோம் அதற்கு பிறகுதான் நீதிமன்றம் இங்கே தனியாக அமைக்கப்பட்டது மாவட்ட தலைமை மாவட்ட அமர்வு நீதிமன்றமும் சிஜிஐ கோர்ட் அமைக்கப்பட்டது ஆகவே இந்த நீதிமன்றத்தில் வந்து எங்களுக்கு சம்மன் வந்த பின்னால் சென்ற முறை வந்து நான் வாதாடினேன் அப்போது இந்த தரப்பில் அரசு தரப்பிலே ஆஜரான்கள் வா வாய்தா கேட்டார்கள் ஆகவே தான் இன்றைக்கு முழுமையாக இந்த வழக்கிலே ஏன் நாங்கள் இரண்டு முக்கியமான ஒரு ஆவணங்களை கேட்டிருக்கிறோம் இந்த வழக்கிலே இருக்கூடிய எஃப்ஐஆர் ஃபார்ம் நைன்டி ஒன் மற்றும் இருக்கக்கூடிய புக்குள்ள நாங்கள் கேட்டுக்கிறோம் அதேபோல் சிசிடிவியை பொறுத்தவரை இருபத்தாறு சிசிடிவிகள் ஓப்பன் செய்யப்பட முடியும் என்று சொல்லி எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்கிறார்கள் அதோடு சேர்ந்து காலையில் பேசக்கூடிய அந்த தொலைபேசி தொடர்பு காவல்துறைக்கும் சாந்திக்கும் ரவிக்குமாருக்கும் காவல்துறைக்கு இருக்கக்கூடிய அந்த தொலைத்தொடர்பு போல் செல்விக்கு கொடுத்திருக்கிற தொடர்பு இவை பற்றி கூடிய சிடிஆர் சிடிஆர்லிஸ்ட்டும் ஐபிடிஆரையும் கேட்டிருக்கிறோம் அதை பற்றி இன்றைக்கு நீதிபதர்கள் முழுமையாக கேட்டார்கள் அரசு தரப்பிலே வாதாடுவதற்காக மீண்டும் வாய்தா கேட்டு இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வாய்தா போடப்பட்டிருக்கிறது அதை வாங்கிய பின்னால் எங்களுக்கு ஆவணங்கள் பெற்ற பின்னால் முறையான போட்டு இருபத்தி எட்டு அஞ்சு அரசு தரப்பு வாதாடுவதற்காக டைம் கேட்டுருக்காங்க அன்னைக்கு பேசி முடிச்சான நாங்கள் டாக்குமெண்ட் கொடுத்தா அடுத்த நாளே போட்டுக்கோங்க